സംസാരിക്കാം സംസാരിക്കാം സംസാരിക്കാം

நம்ம <coughs>

என்ன என்ன கணக்கு போட்டா எந்த மரியாதை இல்ல மரியாதை இல்ல என்ன यार उत्तर आवाज கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க சरादी நம்ம சத்தம் சத்தமே यार மரியாதை ஒரு வார்த்தை ஆயிடுச்சு சீட் இருக்க எனக்கு அதான் இது செல் போறதுல காயை எகமோ இங்க இவ்வளவு பிரிகன்ட் இருக்கு செல் बहुत nhiều ഉണ്ട് जरा एक बार प्रश्न दिखाओ जरा एक बार

میں علی پی